அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு மனமும் குணமும். மனித மனம் புனிதம்தான், மனித மனம் புனிதம்தான், இருந்தாலும் ஏனோ இழக்கிறது புனிதத்தை. மனித மனம் புனிதம்தான், இருந்தாலும் ஏனோ இழக்கிறது புனிதத்தை. நல்ல எண்ணங்களுடன் நாளும் வாழ்ந்தாலும், நல்ல எண்ணங்களுடன் நாளும் வாழ்ந்தாலும் சிற்சில எண்ணங்களால் சிரம் தாழ வைக்கிறது. சாந்தமாக இருந்து சாதிக்கும் நபர் கூட, சாந்தமாக இருந்து சாதிக்கும் நபர் கூட சங்கடமான நேரத்தில் சோதனைக்கு உள்ளாகி, சாந்தமாக இருந்து சாதிக்கும் நபர் கூட சங்கடமான நேரத்தில் சோதனைக்கு உள்ளாகி கோபம் கொண்டு கொதிக்கின்றார் கொள்கையினை விட்டுவிட்டு, கோபம் கொண்டு கொதிக்கின்றார் கொள்கையினை விட்டுவிட்டு. நீதி நேர்மை என்று நித்தமுமே பேசினாலும், நீதி நேர்மை என்று நித்தமுமே பேசினாலும் சத்தமின்றி முடிக்கின்றார் சத்தியத்தை தான் மறந்து. வித்தகனாய் வெளிக்காட்டி சத்தமின்றி வாழுகின்றார், வித்தகனாய் வெளிக்காட்டி சத்தமின்றி வாழுகின்றார். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அடுத்தவரின் விடயத்தில் அதிக அக்கறை காட்டுகின்றார். அடுத்தவருக்கு துன்பம் அதிகமாக நேர்ந்துவிட்டால், அடுத்தவருக்கு துன்பம் அதிகமாக நேர்ந்துவிட்டால் அதை ரசித்து பார்த்து ஆனந்தம் கொள்ளுகின்றார். அடுத்தவர்க்கு துன்பம் அதிகமாக நேர்ந்துவிட்டால் அதை ரசித்து பார்த்து ஆனந்தம் கொள்ளுகின்றார். அடுத்தவர் இன்பமாக அகம் மகிழ்ந்து இருந்தாலும், அடுத்தவர் இன்பமாக அகம் மகிழ்ந்து இருந்தாலும் பொறாமை குணம் கொண்டு பொங்குகின்றார் உள்ளுக்குள்ளே. வாழ்ந்தாலும் ஏசுகின்றார், வீழ்ந்தாலும் ஏசுகின்றார், வாழ்ந்தாலும் ஏசுகின்றார், வீழ்ந்தாலும் ஏசுகின்றார். வையகத்தில் வாழுகின்ற நல்லவரும் கெட்டவரும். மனம் ஒரு குரங்கென்று மண்ணுலகோர் கூறியது, மனம் ஒரு குரங்கென்று மண்ணுலகோர் கூறியது இன்று வரை நடக்கிறது இறைவனவன் பார்த்திருக்க. மனம் ஒரு குரங்கென்று மண்ணுலகோர் கூறியது இன்று வரை நடக்கிறது இறைவனவன் பார்த்திருக்க. இறைவாணி காப்பாற்று இவ்வுலக மக்களினை, இறைவாணி காப்பாற்று இவ்வுலக மக்களினை. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.